என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலையில் இருந்தே ரதிகாவின் விழிகள் மட்டுமல்ல, வீட்டார் அனைவரின் விழிகளும் அடிக்கடி வீட்டு வாசலை பார்க்கிறது. முன்வாசல் சாத்தப்பட்டுதான் இருக்கிறது. ஆனால் வெளியே வாசல் தெரியுமாறு ஒரு ஜன்னலை மட்டும் திறந்து வைத்திருக்கிறார்கள். மதியம் தாண்டிவிட்டது. இதுவரை எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. என்றாலும் ஏதாவது காரின் சத்தம் கேட்டதும் அனைவரின் விழிகளும் பீதியோடு வாசலுக்கு ஓடும். வாசலில் மூன்று காவலர்கள் நிற்கத்தான் செய்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் மனதில் பீதி குடிகொண்டிருக்கிறது. இப்போது மூன்று மணி ஆகிவிட்டது. அப்போதுதான் ஒரு கார் ரதிகா வீட்டு வாசலில் வந்து நின்றது. அது விக்கியின் அப்பா கார். காரின் கதவை திறந்து கொண்டு விக்கியும் அவனது அப்பாவும் வெளியே இறங்கினர். இருவரும் நேராக இன்ஸ்பெக்டரின் அருகில் வந்து நின்றனர். விக்கியின் அப்பா இன்ஸ்பெக்டரிடம் ஏதோ கூற அடுத்த நொடி அவர்களை அழைத்துக் கொண்டு முன்வாசலுக்கு வந்த இன்ஸ்பெக்டர் கதவை தட்டினார். அனைத்தையும் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த ரதிகா ஜன்னல் வழியாகவே, சார், எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? சிறிது கோபமாகவே கேட்டாள். இல்ல மேடம், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. மன்னிப்பு தானே, கேட்டுட்டு போட்டோம். நீங்க கொஞ்சம் கதவை திறங்க. மன்னிப்பு கேட்கணும்னா ஜன்னல் வழியா கேட்டுட்டு போக சொல்லுங்க சார். இல்ல மேடம், உங்ககிட்ட வேற ஏதோ பேசணும்னு சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் கதவை திறங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம பயப்படுறீங்க? அதுதான் நான் பக்கத்துல இருக்கேன்ல. இன்ஸ்பெக்டர் கூற மனமில்லா மனமோடு கதவை திறந்தாள் ரதிகா. விக்கியும் அவனது அப்பாவும் வீட்டிற்குள் வந்து கால் மீது கால் போட்டு அமர அவர்களின் அருகில் வந்து நின்றார் இன்ஸ்பெக்டர். அவர் பின்னால் இரண்டு காவலர்களும் வந்து நின்றனர். அனாமிகாவை ஏளனமாக பார்த்த விக்கியின் அப்பா, என்னம்மா நீ கல்யாணத்துக்கு தயாரா இருக்கியா என்று கேட்க, என்ன சார் இது, ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க போறாங்கன்னு சொன்னீங்க, இப்ப வந்து ஏதேதோ பேசுறாரு. அவர் பேசி முடியட்டும் மேடம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. அவரு உங்க தங்கச்சி கிட்ட தானே கேக்குறாரு, உங்க தங்கச்சிய பேச சொல்லுங்க. அவ எதுக்கு சார் பேசணும்? அவங்க பேசிதான் ஆகணும் மேடம். அவங்க கேக்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்ல சொல்லுங்க. சார், எனக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல கொஞ்சமும் விருப்பம் இல்ல. வாய்விட்டு சிரித்த விக்கியின் அப்பா, என்னம்மா இந்த இன்ஸ்பெக்டரும் ரெண்டு போலீஸ்காரங்களும் பக்கத்துல இருக்கிற தைரியத்துல பேசிட்டு இருக்கியா? ஆமா, எங்க அத்தான் தான் இவங்களை இங்க காவலுக்கு போட்டிருக்காரு. அந்த தைரியத்துலதான் நான் பேசிட்டு இருக்கேன். என்ன இன்ஸ்பெக்டர் இந்த பொண்ணு இப்படி பேசுது? இந்த பொண்ணு கிட்ட பேசி பார்க்கலாம். இவ கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னா என் பையனுக்கு கட்டி வச்சிடலாம், பிரச்சனை அதோட முடிஞ்சதுன்னு சொல்லி பார்த்தா பிரச்சனையை இவங்களே பெருசாக்கிட்டு போறாங்களே. நீங்களும் பேசாம நின்னுட்டு இருக்கீங்க. பேசுங்க இன்ஸ்பெக்டர். விக்கியின் அப்பா கூற, இதோ பேசுறேன் சார் என்ற இன்ஸ்பெக்டர், அம்மா வக்கீலு, உங்க அத்தா எங்களை காவலுக்கு போட்டிருக்காரு, அது என்னவோ சரிதான். ஆனா இவர் எனக்கு பத்து கோடி தர்றதா சொல்லி இருக்காரு. சொன்னது மட்டும் இல்லம்மா, காலையில வந்து என்கிட்ட பேசினவரு இப்ப என் வீட்டுல என் பொண்டாட்டி கையில காசை கொடுத்துட்டு தான் இங்க வந்திருக்காரு. எனக்கு மட்டும் இல்லம்மா, இந்த ரெண்டு காவலர்களுக்கும் அஞ்சஞ்சு கோடி கொடுத்திருக்காங்க. அதனாலேயே நாங்க மூணு பேரும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா முடிவு பண்ணிட்டோம். நீயா மனசு வச்சு உங்க அப்பாவும் அத்தானும் பண்ண பாவத்துக்கு இவருடைய பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரு கூட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்த தயாராகி இருந்தா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனா முடியாதுன்னு சொல்லும் போது உன்னை எப்படி தாலி கட்டி இழுத்துட்டு போக முடியும்? நீ வேற வக்கீலு, உன் அத்தான் வேற ஐபிஎஸ் ஆபீசரு, இதுக்கிடையில கட்டாய தாலி கட்டி கூட்டிட்டு போக முடியுமா? பிரச்சனை தானே. அதனாலதான் சைலண்டா உங்களை முடிச்சிட்டு போறதா முடிவு பண்ணிட்டாங்க. முடிக்கிறதுன்னு சொன்னா சும்மா எல்லாம் இல்ல, என்னெல்லாம் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்க அப்பா அம்மாவையும் உங்களையும் சேர்த்து வச்சு முடிச்சிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த பழியும் பாவமும் வராம பாத்துக்க வேண்டியது எங்க கடமை. எனக்கு பத்து கோடி, அவங்க ரெண்டு பேருக்கு அஞ்சு அஞ்சு கோடி வாரி கொடுத்திருக்காங்கல்ல, அதுக்கு நன்றி விசுவாசமா இருக்க வேண்டாமா? அதுதானே நியாயம் என்று இன்ஸ்பெக்டர் கேட்க ஆடிப்போன ரதிகாவும் குடும்பமும் ஒருவரை ஒருவர் பார்த்தது. சட்டென்று சுதாரித்துக் கொண்ட ரதிகா ஓடி வந்து தன் செல்போனை எடுத்து தீரனை அழைக்க முயல பாய்ந்து வந்த இன்ஸ்பெக்டர் அவள் கையில் இருந்த செல்போனை பறித்தார். என்ன மேடம் இப்படி அவசரப்படுறீங்க? சாருக்கு தானே தகவல் கொடுக்கணும், அதை நானே கொடுத்துடுறேனே என்று அவர் கூறவும் வாசலில் ஒரு வேன் வந்து நின்றது. அதிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் வேகமாக இறங்கி வீட்டிற்குள் வந்தனர். அதில் ஒரு நான்கைந்து பேர் ரதிகா அப்பா அம்மாவை இழுத்து சென்று ஒரு அறைக்குள் தள்ளி அடைக்க நான்கைந்து ரவுடிகள் சேர்ந்து ரதிகா அனாமிகா இருவரையும் பிடித்து கைகளை கட்டி போட்ட பின் வாயில் துணியையும் திணிக்க அதன் பிறகு தீரனை அழைத்தார் இன்ஸ்பெக்டர். எதிர்முனையில் ஹலோ என்ற தீரனின் குரல் கேட்டதும், சார் யாருன்னு தெரியல சார், ஒரு பத்து பதினஞ்சு ரவுடிங்க திடீர்னு வந்து என்னையும் ரெண்டு காவலர்களையும் அடிச்சு போட்டுட்டு உங்க மனைவி வீட்டுக்குள்ள புகுந்து உங்க மனைவி கிட்டையும் அட்வொகேட் அனாமிகா கிட்டையும் தப்பா நடந்துக்கிறாங்க என்று கூற ரதிகா அனாமிகா இருவரும் நடுங்கி போயினர். ஏளனமாக சிரித்தபடியே அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டார் இன்ஸ்பெக்டர். என்ன சொல்றீங்க அகில், உங்களால தடுக்க முடியலையா? முடியல சார். அந்த விக்கியுடைய ஆட்கள் தானே அது? இல்ல சார், அட்வொகேட் அனாமிகா ஏதோ வழக்குல ஆஜராகி குற்றவாளிக்கு எதிராக வாதாடி இருக்காங்க. அந்த குற்றவாளி தான் அடியாட்களை கூட்டிட்டு வந்து இப்படி தப்பா நடந்துக்கிறான்.
அடியாட்கள் இதையெல்லாம் பண்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சாரி சார், உங்களுக்கு தெரியாதது இல்லையே, நாங்க மூணு பேர் தானே இருந்தோம். வந்தவங்க எல்லாம் ரவுடிங்க, எங்களை அடிச்சு போட்டுட்டு உள்ள புகுந்துட்டாங்க. எங்களால எந்திரிச்சு நிக்க கூட முடியல. காலு கையை உடம்பு எல்லாம் ரத்த காயம் சார். இப்பவும் உங்களால எதுவும் செய்ய முடியாதா? இல்ல சார், முடியாது சார், எந்திரிச்சு நிக்க கூட முடியல. அது எப்படி அகில் உங்களால ஏதாவது செய்ய முடியும்? பத்து கோடி கிடைக்கும் போது அடங்கிதானே போவீங்க? தீரன் கேட்க இன்ஸ்பெக்டரும் இரு காவலர்களும் அதிர்ந்து போயினர். சார் என்றார் அகில். என்னுடைய மனைவிக்கு ஒரு பிரச்சனைனா பார்த்துட்டு சும்மாவா இருப்பேன்? அந்த குரல் மிகவும் அருகில் அவர்கள் பின்னால் இருந்து ஒலிக்க அனைவரும் தலையை திருப்பி பார்த்தனர். செவியில் செல்போனை வைத்து பேசியபடியே வீட்டிற்குள் வருகிறான் தீரன். இதை ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. அவனை கண்டதும் ரதிகா அனாமிகா இருவரும் மகிழ்ந்தனர். அதிர்ச்சியில் உறைந்து நின்ற இன்ஸ்பெக்டர் மற்றும் காவலர்களின் முன்னால் வந்து நின்றான் தீரன். இது எப்படிடா இவன் இவ்வளவு சீக்கிரமா பெங்களூர்ல இருந்து வந்தான்னு பாக்குறியா? மனுஷன் காசு பணத்தை எல்லாம் அவனுடைய தேவைக்கு தானே சம்பாதிச்சு வைக்கிறான். நான் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தான், ஆனா உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு கோடீஸ்வரன். அந்த காசை ஆபத்துக்கு எடுத்து பயன்படுத்தாம வேற எப்ப பயன்படுத்த போறேன்? உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு சந்தேகம் வந்த அந்த நிமிஷமே காசை வாரி எறிஞ்சு ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அப்பவே அங்கிருந்து கிளம்பிட்டேன். வர்ற வழியிலேயே ஸ்டேஷனுக்கு போன் போட்டு விசாரிச்சேன். எம்எல்ஏ வந்தது என்னவோ உண்மைதான், ஆனா அவர் அப்பவே கிளம்பி போயிட்டாரு. நாங்க காவலுக்கு வரவான்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்டா வேண்டாம் நீங்க ஸ்டேஷன்லயே இருங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னாருன்னு ஏட்டு சங்கர் சொன்னாரு. உடனே அவரையே அனுப்பி உன்னை கண்காணிக்க சொன்னேன். அவரும் உன்னை கண்காணிச்சுட்டே அப்பப்ப எனக்கு தகவலை கொடுத்துட்டே இருந்தாரு. நான் இங்க வந்து சேர்ந்து ஒரு முப்பது நிமிஷம் ஆச்சு. அப்பவே உன்னை தூக்கி இருப்பேன். ஆனா கொஞ்ச நேரம் உன்னை விளையாட விட்டு வேடிக்கை பார்க்கலாமேன்னு பார்த்தா பரவாயில்ல, கொடுத்த காசுக்கு சூப்பரா ஆட்டம் போடுற. அப்புறம் இந்த விக்கியோட அப்பா உன்னுடைய மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுத்த பத்து கோடிய சேஃபா பறிமுதல் பண்ணியாச்சு. உங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு போன காசையும் பறிமுதல் பண்ணியாச்சு. இரு காவலர்களும் தலை குனிந்தனர். இனிமே இவங்க ரெண்டு பேர் கூட நீங்களும் ஜெயில போய் நல்லா கம்பி எண்ணலாம். இவர் தான் இப்படி பண்ணலான்னு சொன்னாரு. சரி, உங்க புத்தி எங்க போச்சு? கோபமாக தீரன் கேட்க இருவரும் ஒன்றும் பேசவில்லை. ஆடி போயிருந்த இன்ஸ்பெக்டர் அகில் சட்டென்று சுதாரித்துக் கொண்டு வாய்விட்டு சிரித்தார். என்ன சார் இது, ஹெலிகாப்டர்ல எல்லாம் வந்து இப்படி பயமுறுத்தலாமா? நீங்க இப்பவும் பெங்களூர்ல தான் இருக்கீங்கன்னு நம்ம டிபார்ட்மெண்ட் நம்பிட்டு இருக்கு. இப்ப நாங்க என்ன பண்ண போறோம் தெரியுமா? உங்க மனைவி ஃபேமிலியோட சேர்த்து வச்சு உங்களையும் க்ளோஸ் பண்ணிட போறோம். அதுக்கப்புறமா பெங்களூர் போன சார் திரும்பி வரவே இல்லைன்னு நம்ம டிபார்ட்மெண்ட்டை நம்ப வச்சிடுவோம். நாங்க சேஃப் ஆயிடுவோம் சார்.
அப்படியெல்லாம் நம்ப வைக்க முடியாது மிஸ்டர் அகில் என்று கூறியபடியே உயர் அதிகாரி ஒருவர் வீட்டிற்குள் வந்தார். அவர் பின்னால் ஐம்பதுக்கு மேற்பட்ட காவலர்களும் உள்ளே நுழைந்தனர். இன்ஸ்பெக்டர் உட்பட அனைவரையும் கைது செய்து அவர்கள் இழுத்து செல்ல, இதற்கிடையில் ரதிகா, அனாமிகா, அவர்களது அப்பா அம்மா நால்வரும் விடுவிக்கப்பட்டிருந்தனர். ரதிகாவை பார்த்த தீரன், ரதி, நீ எல்லாரையும் கூட்டிட்டு என் ஆபீஸ் வரைக்கும் வா, கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை முடிச்சுட்டு உங்களை அனுப்பிடுறேன், எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போ. எந்த வீடு? ஆவலாய் அவள் கேட்க, நம்ம வீட்டுக்கு தான். அவன் விழிகளை ஆழமாக பார்த்தவள் அது வழியே அவன் இதயத்தை பார்க்க முயல்கிறாள். சிரித்தவன், உன்கிட்ட நிறைய பேசணும், நான் வீட்டுக்கு வந்ததும் பேசுறேன் அவன் கூற, எதை பற்றி பேச போகிறான்? வக்கீல பார்த்து பேசிட்டேன், உடனே விவாகரத்து நோட்டீஸ் உன்னை தேடி வரும், இப்படிதானே சொல்ல போறாரு. அவள் மனம் முடிவே செய்து விட்டது. ஃபார்மாலிட்டிகள் அனைத்தும் முடிந்து ரதிகா தன் வீட்டாரோடு வீடு வந்து சேரும் போது எட்டு மணி ஆகிவிட்டது. அவர்கள் இனி தங்களோடு தான் இருக்க வேண்டும் என்று அன்பு கட்டளை பிறப்பித்திருக்கிறான் தீரன். ஆனால் இரவு பனிரெண்டு மணி ஆகியும் தீரன் வீடு வந்து சேரவில்லை. அவனை அழைக்குமாறு அப்பா கூற ரதிகா அவனை அழைத்தாள். வேலை முடியல ரதிகா, நான் வர இன்னும் லேட் ஆகும், நீங்க வீடு பூட்டிட்டு தூங்குங்க, என்கிட்ட ஒரு கீ இருக்கு, நான் வந்துடுறேன் என்று கூறி அவன் அழைப்பை துண்டிக்க ரதிகா வீடை பூட்ட அனைவரும் படுக்கைக்கு வந்துவிட்டனர். நிம்மதியாக ரதிகா வீட்டார் உறங்க உறக்கமின்றி தவித்த ரதிகா எப்படியோ இரவை கழித்தாள். காலை நான்கு மணி. தீரனை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் இரவு முழுவதும் அவள் விழிகள் கசிந்து கொண்டேதான் இருந்தன. இப்போதும் அது கசியவே செய்கிறது. கோயிலுக்கு சென்று இறைவனிடம் தன் வாழ்க்கையை தனக்கே திருப்பி தருமாறு வேண்டிவிட்டு வரலாம் என்று நினைத்தவள் எழுந்து குளியலறைக்குள் சென்றாள். குளித்து விட்டு வந்தவள் அழகான ஒரு சேலையை எடுத்து உடுத்த ஆரம்பிக்கும் போதுதான் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் தீரன். சேலையை வாரி மார்பில் போட்டுக் கொண்டவளின் முன்னால் மிகவும் நெருக்கமாக வந்து நின்றவனின் விழிகள் அவள் விழிகளை ஆழமாக பார்த்தது. அழுது கலங்கி இருக்கும் அவள் விழிகளில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு. ஆவலாய் அவனை பார்த்தவள், ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, அவன் விழிகளை கூர்ந்து பார்த்தபடி கேட்டாள். நீ எங்க கிளம்பிட்ட? என்னால் தெரியல, மனசுல ஒரு பெரிய பாரம், அதுதான் ஒரு ஆறுதலுக்காக கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு. இப்போது அவன் விழிகள் நழுவி செல்லும் அவளது மாறாப்பின் மீது பதிந்தது. மாறாப்பு விலகி அவள் முன்னழகு அவன் விழிகளுக்கு விருந்தாக விழிகளை அவளது மேனி மீது விழிகளை அவள் மேனி மீது ஓடவிட்டபடியே, மனபாரத்துக்கு நான் தான் காரணமா என்று கேட்டான். அவள் பதில் கூறவில்லை. சேலை இன்னும் நழுவி செல்ல சட்டென்று அதை பிடித்து மார்பில் போட்டுக் கொண்டாள். அப்போதுதான் அவன் விழிகள் தன் மேனியில் ஆசையாய் மேய்வதை அவள் கண்டாள். சட்டென்று வெட்கம் வந்து அவள் முகத்தில் ஒட்டிக்கொள்ள அவள் விழிகள் தரையை பார்த்தது. மீண்டும் மாறாப்பு நழுவ அவள் அதை பிடிக்கும் முன் அவன் அதை பிடித்து அதை அப்படியே உருவி எறிந்தான்.
ஆவேசமாய் அவள் மேனி முழுவதும் முத்தங்களை பதித்து அவளை திக்கு முக்காட செய்தவன் தள்ளாடி தன் மீது சாய்ந்தவளை அப்படியே தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் சாய்த்து அவள் மீது ஆவேசமாய் படர்ந்தேறினான். விழிமூடி படுத்திருக்கும் தீரனின் கரம் ரதிகாவின் இடையை சுற்றி வளைத்திருக்கிறது. அவன் முகத்தையே ஆவலாய் பார்த்தபடி அவன் மார்பில் படுத்து கிடந்தவள், என்னை முழுசா ஏத்துக்கிட்டீங்களா? வியப்போடு கேட்க மெல்ல விழிகளை திறந்து அவளை பார்த்தவன் உம் என்றான். எப்படி? நீ சொன்ன மாதிரி நீ சொல்லாத அந்த உண்மைக்குள்ள என்ன நோகடிக்கிற ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால அதை அப்படியே விட்டுட்டேன். என்னவோ அடுத்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி டாக்டர் ஈஸ்வர் வருவாரு, அவர்கிட்ட இருந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அதான் சொன்னேனே, எல்லாத்தையும் விட்டுட்டேன். உண்மையாவா? அவளால் அதை நம்ப முடியவில்லை. அதுதான் விட்டுட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? நம்ப முடியல, ஆனா கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் மார்பில் இதழ் பதித்தாள். அந்த முத்தம் மெல்ல மெல்ல அவன் உடல் முழுவதும் பரவ அவன் உணர்ச்சிகளை அது தூண்ட அவன் கரம் மெல்ல அவளை மீட்ட ஆரம்பித்தது. அந்த சுகமான தீண்டல்களில் அவள் சொக்கி போய் தன்னை மறந்தாள். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.